இந்த வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்ஜெட்ல எல்லாமே இருக்கும், தேர்தல் வாக்குறுதியில எல்லாமே இருக்கும். ஆனா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்களா, மக்கள் இதனால பயனடைகிறாங்களா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. எங்க தலைவர் பரந்தூருக்கு போகும்போது சொன்னார், இவர்களுக்கு ஏதோ ஒரு சுயலாபம் இருக்குது, அதனாலதான் பரந்தூர்ல வந்து அவங்க விவசாயிகளை வந்து காலி செய்து அந்த விவசாய நிலங்களை அழித்து நீர்நிலைகளை அழித்து ஏர்போர்ட்டை கொண்டு வரணும். அப்ப மக்கள் கிட்ட வளங்களை பாதிக்காத வகையில ஏர்போர்ட் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி குழு அமைக்கிறதா சொல்லிட்டு நீங்க அங்க எப்படி மேம்படுத்தப்பட்ட நகரங்கள் உண்டாக்குவது அப்படின்றதுக்கு நீங்க கன்சல்டன்ட் நியமிக்கிறீங்கன்னா அப்ப உங்களுடைய எண்ணம் ஃபுல்லா அந்த பரந்தூர் ஏர்போர்ட் மட்டும் கிடையாது. ஆரம்பத்துல எப்படி அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு வந்து தேர்தல் சமயத்துல சொல்லிடுறது, அதற்கு பிறகு வந்து தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் கொடுப்போம்னு சொல்றது. இப்ப சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் ஏறத்தாழ ஒரே பட்ஜெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் அதிகப்படியான குடும்ப தலைவிகளுக்கு வந்து நாங்க கொடுக்க போறோம்னு சொல்றது. இதுல எது உண்மை? இதை பார்க்கிற மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? இவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு வெளிப்படையா தெரியுதுங்க.
கொரோனாவுடைய ஆரம்ப கட்டத்தில் தான் நம்ம ஆட்சிக்கு வந்தது. கிட்டத்தட்ட அடுத்த 2 வருஷமே கொரோனாவோட பேண்டமிக்ல தான் நம்ம சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்தோம்.
சரி
நம்மள உலகமே மாட்டிக்கிட்டு இருந்தோம். அதையெல்லாம் தாண்டி அப்படின்னு பார்த்தா நம்ம ஆட்சியினுடைய காலகட்டமே வெறும் 3 வருஷத்துக்குள்ள தான் இருக்கும். இதுக்குள்ள தான் இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தணும்னா இது ஒரு ப்ரெஷர் தானே. அது எப்படி அவங்க செயல்படுத்தும்?
ஏங்க, அதுதாங்க நாங்களும் கேட்கிறோம். இவ்வளவு திட்டங்களை நீங்க செயல்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சு எதற்கு அறிக்கை கொடுக்குறீங்கன்னு கேட்கிறோம். அதனாலதான் உங்களை விளம்பர மாடல் அப்படின்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை யாரும் நம்மளை கேள்வி கேட்க போறது கிடையாது. ஒரு ஆண்டுல நம்ம எப்படியும் ஆட்சி முடிய போகுது, மக்கள் நம்மளை எப்படி திரும்ப ஜெயிக்க வைக்க போறது கிடையாது. எங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு நடந்த கொடூரத்துல சிசிடிவி கேமரா இல்லைங்க. எத்தனை செய்திகள் வந்து சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப இன்றைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை நான் மேம்படுத்திடுறேன், அதுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட்டை கொடுக்குறேன் அப்படின்னா அப்ப எங்க தலைவர் கேள்வி கேட்க தான் செய்வார்.
41 திட்டங்களுக்கு மறுபடியும் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த திட்டம் செயல்பாட்டில் இருக்கிறதுனால தான், அது வெற்றிகரமான முறையில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததுனால தான் நிதி தனிப்பட்ட முறையில் ஒதுக்கியிருக்காங்க. இதில் எல்லா தரப்பு மக்களும் சென்றடையக்கூடிய திட்டங்கள் இருக்கு.
நல்ல விஷயம், நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுலயுமே
இந்தியாவுடைய கடன் தொகை வந்து 187 லட்சம் கோடி. நம்ம அந்த 187 லட்சம் கோடிக்கு இங்க என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நடந்திருக்குன்னு சொல்லி பாஜகவை நோக்கி இந்த கேள்வி யாருமே கேட்கறதில்லை. ஏன் திமுக
இல்ல, நாம அடையாறு ஆற்றுக்கு கடந்த 3 ஆண்டு காலமாக அடையாறு ஆற்றை சீரமைப்பதற்கு, அடையாறு ஆற்றை அழகுபடுத்துவதற்கு 1500 கோடி 1500 கோடி 1500 கோடி பட்ஜெட் நீங்க ஒதுக்குறீங்க. என்ன சீரமைச்சிட்டீங்க? இன்றைக்கு எப்படி இந்த விளம்பர மாடல் நாறிக்கொண்டிருக்கிறதோ தமிழ்நாட்டுல, அடையாறும் இன்னும் அப்படிதான் இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு. உங்களோட அறிக்கையை நான் பார்த்தேன். அதாவது இந்த பட்ஜெட் வந்ததன் விளைவாக எல்லா கட்சிகளும் அறிக்கை கொடுப்பாங்க. எல்லா கட்சிகளுமே, அதாவது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக, நாதக, இது மாதிரி எல்லா கட்சிகளுமே வெறும் விமர்சன பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் எனக்கு தெரிஞ்சு தவெகவுடைய அறிக்கையில் தான் சில அறிவிப்புகளை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து அப்புறம் வழக்கம் போல் அடி அடின்னு அடித்து துவைச்சி எடுத்துருக்கீங்க உங்கள் அறிக்கையில். எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்டை ஒட்டுமொத்தமாக?
நீங்க சொன்னது போல ஏற்கனவே ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் வெளிவரும் பொழுதுமே நம்மளுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சில சிறப்பு அம்சங்களை வந்து பாராட்டி அதற்கு பிறகுதான் அதில் என்னென்னலாம் விஷயங்கள் வந்து விமர்சனங்களாக இருக்கு அப்படின்றத வெளியிட்டிருந்தாரு. அதே போல இப்பொழுது தமிழ்நாடு அரசுடைய இந்த பட்ஜெட்லேயுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, உதாரணத்துக்கு வந்து தொழிற்பேட்டைகள் அமைப்பதாக இருக்கட்டும், இல்லை பெற்றோர் இல்லாத அந்த குழந்தைகளுக்கு மாணவர்கள் இவர்களுக்கு வந்து அந்த உதவித்தொகை கொடுப்பதாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களை வந்து அவர் வந்து வரவேற்றிருக்கிறார். ஆனால் எந்த இடத்துல தலைவர் மாறுபடுறாரு அப்படின்னா, திட்டங்கள் எல்லாமே வந்து பட்ஜெட்டில் நீங்கள் கொடுக்குறீங்க, நிறைய திட்டங்களை கொடுக்குறீங்க, நிறைய அதுக்கு வந்து மணி அலோகேட் பண்ணுறீங்க. ஆனால் அது மக்களை போய் சென்று சேருதா, அந்த திட்டங்கள் நிறைவேறுதா, இல்லை வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் இருக்குதா அப்படின்ற இடத்துல தான் நம்ம அந்த இடத்துல மாறுபடுறோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்ஜெட்ல எல்லாமே இருக்கும், தேர்தல் வாக்குறுதியில எல்லாமே இருக்கும். ஆனால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்களா, மக்கள் இதனால பயனடைகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அதற்கான ஆதாரபூர்வமான தகவல் அரசாங்கத்திடமிருந்து எதுவுமே நமக்கு கிடையாது. அதனால தான் நம்ம இந்த இடத்துல மாறுபட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்புறோம். அந்த கேள்வி வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் வந்து எல்லாமே அறிவிச்சாலுமே அது செயல்பாடாக இருக்குதா, தரமான செயல்பாடுகளாக மக்களை சென்றடைதா அப்படின்றத எங்கள் தலைவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
இல்லை, இதில் குறிப்பாக வந்து எல்லா பத்திரிகைகளுமே இதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை தான் ரொம்ப பட்டியலிட்டு போட்டிருக்காங்க. 10 புதிய அரசு கல்லூரிகள் திறக்கப்படுறதா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த பாலியல் குற்றங்களை தடுக்க புது சட்டங்கள் போடப்படக்கூடிய சூழலாக இருக்கட்டும், அதே போல் இந்த தொழில் முனைவோர்கள் ஆண்டர்பிரினர்ஸுக்கு மறுபடியும் லேப்டாப் கொடுக்க போகிற இந்த 2 வருஷத்தில், அதாவது கல்லூரி மாணவர்களுக்குன்ற மாதிரி சொன்னவர்.
ம் ம் ம்
பல அறிவிப்புகள் வர இருக்கக்கூடிய அறிவிப்புகள் தானே. இதில் என்ன அப்படி
அறிவிப்புகள் மட்டும்தானே இருக்கு, அது நடைமுறைக்கு வரணும்ல.
என்ன நடைமுறைக்கு வரேன்றீங்க?
இப்போ நீங்க வந்து புதிதாக கல்லூரிகள் வந்து திறக்கப்படும் அப்படின்றீங்க, புதிதாக கல்லூரிகள் திறக்கப்பட்டு அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணப்படும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நீங்க கடந்த காலத்துல அவர்களுடைய பட்ஜெட் எல்லாமே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகச் சரியாக தெரியும். நிறைய திட்டங்கள் வந்து அவங்க பட்ஜெட்ல வந்து சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு அதை பட்டியலிட்டே சொல்றேன். நீங்க 2021 பட்ஜெட்டே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 புதிய அரசு கலை கல்லூரிகள் திறக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. 25 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க 2021 பட்ஜெட்ல. அதற்கு பிறகு வந்து நீங்க 4 ஆண்டு பட்ஜெட்லயுமே எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்காக இந்த கல்லூரிகளில் இருக்கக்கூடிய வகுப்பறைகளை மேம்படுத்துவதற்கும், ஸ்மார்ட் ரூம்ஸ் கொண்டு வருவதற்கும், அதே மாதிரி லேப்ஸ் வந்து இன்னும் வந்து டெவலப் பண்றதுக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்கும் இவங்க பட்ஜெட்ல அறிவிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஆண்டுக்காண்டு அறிவிக்கிறீங்களே தவிர்த்து எத்தனை கல்லூரியில நீங்க செயல்படுத்திருக்கீங்க, எத்தனை கல்லூரி நீங்க டெவலப் பண்ணிருக்கீங்க, அதற்கான ஆதாரம் இருக்கா, புள்ளி விவரங்கள் இருக்கா, அதற்கான அறிக்கை இருக்கானா? எதுவுமே கிடையாது. பட்ஜெட் அலோகேஷனோட அது அப்படியே நிற்கும். அதே போல பள்ளிக்கல்வித்துறைக்கு இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து இத்தனாயிரம் கோடிகள் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம், பட்ஜெட் ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். நீங்க பெருமைக்காக மார்த்தட்டிக்கிறீங்க. ஆனா உண்மையிலே நடந்தது என்ன? நீங்க தேர்தல் வாக்குறுதியில என்ன சொல்லியிருந்தீங்க? பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு நாப்கின் வழங்குவதற்கு மிஷின் வைத்து அந்த நாப்கின் இலவசமாக வழங்கப்படும் சொன்னீங்க. எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல நீங்க வச்சிருக்கீங்க? நீங்க மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பள்ளிக்கூடத்துல இருக்கு சொல்லுங்க. அது செயல்படுத்தப்படலை. அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு இலவச டேட்டாவோட டேப் தருவதா நீங்க வந்து உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்க. எத்தனை பள்ளிக்கூடத்துல நீங்க கொடுத்துருக்கீங்க? கொடுக்கல. ஆனா இப்ப என்ன பண்றீங்க? 20 லட்சம் மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு நாங்க லேப்டாப் கொடுக்குறோம் அப்படின்னு ஆட்சி முடிய போற காலத்துல வரக்கூடிய பட்ஜெட்ல நீங்க அறிவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே கடந்த ஆட்சியாளர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா 2011க்கு பிறகாக வந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி வழங்கணும் அப்படின்னு சொல்லி திட்டத்தை செயல்படுத்தினாங்க. அதே போல கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து அன்றைக்கு வந்து அவர்களுக்கு வந்து அந்த மடிக்கணினிகள் வழங்கப்பட்டது. 4 ஆண்டு காலம் நீங்க ஏன் அதை நிப்பாட்டினீங்க?
இல்லை, நம்ம உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொரோனாவுடைய ஆரம்ப கட்டத்தில் தான் நம்ம ஆட்சிக்கு வந்தது. கிட்டத்தட்ட அடுத்த 2 வருஷமே கொரோனாவோட பேண்டமிக்ல தான் நம்ம சிக்கலில் மாட்டிகிட்டு இருந்தோம்.
ம் சரி.
நம்மள உலகமே மாட்டிகிட்டு இருந்தது.
ம்
அதையெல்லாம் தாண்டி அப்படின்னு பார்த்தா நம்ம ஆட்சியினுடைய காலகட்டமே வெறும் 3 வருஷங்குள்ளே தான் இருக்கும். இதுக்குள்ளே தான் இவ்வளோ திட்டங்களை செயல்படுத்தணும்னா இது ஒரு ப்ரெஷர் தானே. அது எப்படி அவங்க செயல்படுத்த முடியும்?
ஏங்க அதுதாங்க நாங்களும் கேட்கிறோம். இவ்வளவு திட்டங்களை நீங்க செயல்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சு எதற்கு அறிக்கை கொடுக்குறீங்கன்னு கேட்கிறோம். அதனாலதான் உங்களை விளம்பர மாடல் அப்படின்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரு பெயர் அளவுல ஒரு விளம்பரத்துக்காக இத்தனை திட்டங்களை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா வெறும் வந்து அறிக்கையில மட்டும் பட்ஜெட்ல மட்டும் போட்டுட்டா போதுமா? அது சென்றடைய தேவையில்லையா? இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுக்கக்கூடிய மாநிலங்களை பார்க்கும்போது டாப் 5 கடன் வைத்திருக்கக்கூடிய மாநிலத்துல தமிழ்நாடு நம்பர் 1ல இருக்கு. கடந்த 2021 விட இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய கடன் வந்து உயர்ந்திருக்கு.
இல்லை, இந்த கடன் பிரச்சனையில் வந்து எல்லா கட்சியிலுமே இந்த ஒரே குரலாக வந்து கடன் வந்து 9 லட்சம் கோடி நெருங்கிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் போனால் 10 லட்சம் கோடின்ற மாதிரி சொல்கிறீங்க. இந்தியாவுடைய கடன் தொகை வந்து 187 லட்சம் கோடி, சரிங்களா? நம்ம அந்த 187 லட்சம் கோடிக்கு இங்கே என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நடந்திருக்குன்னு சொல்லி பாஜகவை நோக்கி இந்த கேள்வி யாருமே கேட்கறதில்லை. ஏன் திமுக நோக்கி?
இல்ல, நாம ஒன்றியத்தையுமே நம்ம இந்த கேள்விகள் எழுப்புறோம். அதுல இருக்கக்கூடிய அந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கேள்வி எழுப்பியிருக்கோம். நம்ம ஏன் இப்ப தமிழ்நாடு பட்ஜெட்னு வரும்போது நம்ம இதை மென்ஷன் பண்ணி சொல்றோம்னா, நீங்க எதற்கெடுத்தாலும் ஒடிசாவை பாரு, ஊபியை பாரு, நாங்க எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் பாருன்னு வசனம் பேசுறீங்கல்ல. அப்போ கடன்ல இன்னைக்கு இந்தியாவிலே டாப் 1 மாநிலமா நீங்க இருக்கும் பொழுது, அதனாலதான் இந்த நிதி நெருக்கடியால தான், இந்த கொரோனா நெருக்கடியால தான் வந்து லேப்டாப் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னு நீங்க பேசுற பொழுது, இப்ப மட்டும் நீங்க எப்படி 20 லட்சம் மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுத்துருவீங்க? எப்படி கல்லூரி மாணவர்களுக்கு நீங்க லேப்டாப் கொடுத்துருவீங்க?
அப்ப நீங்க எது உண்மை? உண்மையிலேயே நெருக்கடினால நீங்க ஸ்டாப் பண்ணது உண்மையா, இல்ல இப்ப வந்து கடனால இவ்வளவு கடன் இருக்கும்போது நீங்க கொடுக்குறேன்னு சொல்றது உண்மையா? இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்குது. உங்க ஆட்சியை முடிச்சு மக்கள் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. நீங்க எப்படி செயல்படுத்த போறீங்க? ஒருவேளை யாரும் நம்மளை கேள்வி கேட்க போறது கிடையாது. ஓராண்டுல நம்ம எப்படியும் ஆட்சி முடிய போகுது, மக்கள் நம்மளை எப்படி திரும்ப ஜெயிக்க வைக்க போறது கிடையாது, அதனால நம்ம எதை வேணா கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு பட்ஜெட் தயார் செய்து ஒரு விளம்பர மாடலுக்காக இப்படி ஒரு பட்ஜெட்டை வந்து இவங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. மாணவர்களை முற்றிலும் ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் இருக்குது. நீங்க வந்து பாலியல் குற்றங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும், அண்ணா பல்கலைக்கழகத்தை வந்து மேம்படுத்துவதற்கு வந்து நாங்க வந்து திட்டங்கள் செயல்படுத்தி அதுக்கு தனியா பட்ஜெட் ஒதுக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவியை வந்து பாலியல் வன்புணர்வு செய்த குற்றவாளி உங்களுடைய திமுக அபிமானி, அவர் மேல நடவடிக்கை எடுக்க துப்பு கிடையாது. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, தண்டனை கொடுக்கல. நீங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு நிதி ஒதுக்குறீங்கன்னா உங்களை யார் நம்புவாங்க? எங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு நடந்த கொடூரத்துல சிசிடிவி கேமரா இல்லைங்க. எத்தனை செய்திகள் வந்து சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் ஒரு சிசிடிவி வைக்கிறது கூட உங்களால முடியலையா? அப்ப இன்றைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை நான் மேம்படுத்திடுறேன், அதுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட்டை கொடுக்குறேன் அப்படின்னா அப்ப எங்க தலைவர் கேள்வி கேட்க தான் செய்வார். அங்க இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கும் பொழுது உங்க ஆட்சியில நீங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை மேம்படுத்துறேன்னு சொன்னா இதை விளம்பர மாடலா பார்க்காம வேற எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, வெறும் அறிவிப்பு மட்டும்தான் வருது, எதுவுமே செயல்படுத்தலை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல. தொடர்ச்சியாக செயல்பாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 41 திட்டங்களுக்கு மறுபடியும் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அந்த திட்டம் செயல்பாட்டில் இருக்கிறதுனால தான், அது வெற்றிகரமான முறையில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததுனால தான் 41 திட்டத்துக்கு அவங்க வந்து நிதி தனிப்பட்ட முறையில் ஒதுக்கியிருக்காங்க. இதில் எல்லா தரப்பு மக்களும் சென்றடையக்கூடிய திட்டங்கள் இது.
நல்ல விஷயம், நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுலயுமே இவர்களுடைய பொய் புரட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பத்தி நீங்க சொன்னீங்கல்ல, கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 13,000 சொச்சம் கோடிகள் வந்து அதற்காக அலாட் பண்றாங்க. இந்த ஆண்டும் ஏறத்தாழ கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ், ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு தான் வந்து அவர்கள் வந்து அந்த திட்டத்துக்கான அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்றப்போ இந்த ஆண்டு என்ன அறிவிப்பு வருது? இன்னும் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்க பெறாத மகளிருக்கும் நாங்கள் வந்து வழிவகை செய்து அவர்களுக்கும் வந்து அந்த உரிமை தொகையை வந்து சென்றடைவதற்கு வழிமுறையை செய்ய போறோம், அவர்களுக்கும் நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றோம். நீங்க பட்ஜெட் அலோகேஷனு போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் கிட்டத்தட்ட சிமிலரா பண்ணும்பொழுது எப்படி நீங்க எக்ஸ்ட்ராவா எத்தனை பேர் கொடுப்பீங்க? அப்ப இது ஒரு பொய்யான அறிவிப்பு இல்லையா? ஆரம்பத்துல எப்படி அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு வந்து தேர்தல் சமயத்துல சொல்லிடுறது, அதற்கு பிறகு வந்து தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் கொடுப்போம்னு சொல்றது. இப்ப சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் ஏறத்தாழ ஒரே பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் அதிகப்படியான குடும்ப தலைவிகளுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போறோம்னு சொல்றது. இதுல எது உண்மை? இதை பார்க்கிற மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? இவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு வெளிப்படையா தெரியுதுங்க. ஒரு ஏமாற்று வேலையை கூட மிக சரியாக செய்ய தெரியாம இப்படி மக்கள் மத்தியில எக்ஸ்போஸ் ஆகி நின்றுகிட்டு இருக்கிறீங்க. இப்படி ஒரு பட்ஜெட்டை பார்க்கறதுனால தான் நம்ம விளம்பர மாடல்னு சொல்றோம். இதை மிக தெளிவா நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களுக்கு உண்மையிலேயே பயனளிக்காத ஒரு பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட்டை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
இல்லை இந்த அன்பு சோலைன்னு புதிய திட்டங்களாக இருக்கும். அன்பு சோலை கூட விமர்சனம் பண்ணி கூட எழுதியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்
உங்கள் vijay வெளியிட்ட அந்த அறிக்கையில் எழுதியிருந்தார்.
ஆமா,
அதே போல் இந்த லேப்டாப் விஷயத்தையும் அவர் வந்து வெளியிட்டிருந்தார். 2 வருஷத்தில் அப்படி என்ன சாதிக்க போறீங்க? ஏன்னா ரெண்டு ஆண்டுகள் செயல்படுத்தப்படணும்னா ஒரு வருஷத்தில் ஆட்சியை முடிய போது என்ன செயல்படுத்த போறீங்கிற மாதிரி கேட்குறாங்கல்ல. எந்த பட்ஜெட்டாக இருந்தாலும் ஒரு நீண்ட கால இலக்கோ வைத்து தானே ஏன்னா சமீபத்தில் நம்ம மத்திய பட்ஜெட்டை பார்த்தோம். அவங்க 10 வருஷத்துக்குலாம் சொல்லியிருந்தாங்க, அடுத்த 10 ஆண்டுகள் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும், அடுத்த 4 வருஷத்தை எப்படி ஆட்சி மாறுறது யாருக்கும் தெரியாது. இப்போ இது மாநில மத்திய எல்லா மாநிலங்களுக்கும் இந்த விஷயங்கள் பொருந்தும். அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பட்ஜெட்டை பற்றி புரிதலே இல்லாமல் தான் தாவேக்கால வந்து அறிக்கை கொடுக்குறாங்களான்னு நீங்கள் சொல்லுங்க.
மிகச் சரியான புரிதலோடு நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க தொலைநோக்கு பார்வையோட செய்யறத இந்த 4 ஆண்டு காலமா ஏன் ஒரு ஸ்டெப் கூட நீங்க எடுக்கல? ஏன்
ஸ்டெப் எடுக்காமல 41 திட்டங்களுக்கு வந்து மீண்டும் பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க.
ஏங்க நீங்க இன்றைக்கு பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்க இந்த திட்டங்கள் கடந்த 4 ஆண்டு பட்ஜெட்லயும் வேற வேற பேர்ல இருக்கு. நீங்க முழுமையாக அந்த 4 ஆண்டு பட்ஜெட் எடுத்து படிச்சு பாருங்க. இன்றைக்கு வந்து இவர்கள் பள்ளி கல்வியை வந்து மேம்படுத்துவதற்கும், வகுப்பறைகளை வந்து மேம்படுத்துவதற்கும், கணினி லேப் மேம்படுத்துறதுக்கும் இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வரேன்னு இந்த பட்ஜெட்ல சொல்றாங்கல்ல. இதே இதற்கு இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் பட்ஜெட்ஸை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அன்பழகன் அவர்களுடைய பேர்ல வந்து இந்த கல்லூரி பள்ளிகள்லாம் மேம்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும். ஐயா காமராஜர் அவர்கள் பேர்ல வந்து பள்ளி கல்லூரிகள் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும். பள்ளி கல்வி துறைக்குன்னு சொல்லிட்டு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் டெவலப் பண்றதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும். மாடர்ன் ஸ்கூல்ஸை வந்து கொண்டு வரோம், அதை வச்சு நாங்கள் பேஸ் பண்ணி நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி காட்ட போறோம், நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும். நீங்க 4 வருஷமா திரும்ப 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 பேரை மாத்தி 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 நிதியை மட்டும்தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்க. அடையாறு ஆற்றுக்கு கடந்த 3 ஆண்டு காலமாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அடையாறு ஆற்றை சீரமைப்பதற்கு, அடையாறு ஆற்றை அழகுபடுத்துவதற்கு, அடையாறு ஆற்றை வந்து நம்ம வந்து நீர்நிலையை வந்து சுத்தப்படுத்துவதற்கு 1500 கோடி 1500 கோடி 1500 கோடி பட்ஜெட் நீங்க ஒதுக்குறீங்க. என்ன சீரமைச்சிட்டீங்க? இன்றைக்கு எப்படி இந்த விளம்பர மாடல் நாறிக்கொண்டிருக்கிறதோ தமிழ்நாட்டில், அடையாறும் இன்னும் அப்படிதான் இருக்கு. சுத்தம் பண்ண பாடு காணும். ஒதுக்குற பணம் எங்க போச்சு? என்ன பண்றீங்க அந்த பணத்தை வச்சு? அப்ப இது வெற்று விளம்பர மாடல் தானே. 4 ஆண்டு காலமா நீங்க செய்யலையே, வெறும் நீங்க அறிக்கையை மட்டும் தானே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அன்புச்சோலை திட்டத்தை நீங்க சொல்றீங்க. இந்த அன்புச்சோலை திட்டத்தை இவர்கள் வாக்குறுதியா கொடுத்ததே இவங்க மறந்துட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? கடந்த தேர்தலில் 2021 தேர்தலில் முதியோர் இல்லங்கள் மாவட்டந்தோறும் அமைக்கப்படும் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி வந்து இவங்க கொடுத்தாங்க. அதை இவங்க மறந்துட்டாங்க. கடந்த எங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றோம் எங்களுடைய தலைவர் தலைமையில். இது மாதிரி நாடு முழுவதும் வந்து ஆதரவற்ற முதியோர்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்கு, அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, அவர்களுக்குன்னு திட்டத்தை உருவாக்கி அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றோம். அந்த தீர்மானம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர்களுக்கு வந்து இதை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்ற அந்த ஞாபகமே வந்து, ஓ நம்ம தேர்தல் வாக்குறுதியில இதை சொல்லியிருந்தோமா அப்படின்னு அப்புறம் தான் இவங்க அந்த ஞாபகத்துக்கு வந்து இப்ப என்னவோ ஆட்சி முடிய போற காலத்துல முதியோர்களுக்கு அன்பு சோலை திட்டத்தை கொண்டு வராங்க. அதனாலதான் எங்க தலைவர் கேட்கிறாரு, உங்களுக்கு சாலையே ஒழுங்கா போட துப்பு கிடையாது, நீங்க அன்பு சோலை திட்டத்தை கடைசி ஆண்டுல கொண்டு வரீங்களா அப்படின்னு எங்க தலைவர் கேட்கிறாரு. இன்னைக்கு போக்குவரத்து கரெக்டா இருக்கா? சாலை சீராக இருக்குதா?
இன்னைக்கு நீங்க சென்னைக்குள்ள ஜிஎஸ்டி சாலை எடுத்தீங்கன்னா எத்தனை இடத்துல குண்டும் குழியுமா இருக்குன்னு தெரியுமா? எத்தனை இடத்துல வாகன ஓட்டிகள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? நீங்க பெருங்களத்தூர் பாலத்தை வந்து எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரியுமா? பெருங்களத்தூரை தாண்டினா நீங்க வந்து சிங்கப்பெருமாள் கோயில் டோல்கேட் போற வரைக்கும், மகேந்திரா சிட்டி டோல்கேட் போற வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ குண்டும் குழியுமான சாலைகள் இருக்கு தெரியுமா? எத்தனை இடத்துல வந்து பிரிட்ஜு இன்னும் ஓப்பன் பண்ணாம இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நீங்க சாலையில இருக்கு. ஒரு சாலையே ஒழுங்கா போட முடியாத நீங்க அன்பு சோலை திட்டத்தை கொண்டு வரேன், அதுவும் நாங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றிய பிறகுதான் உங்களுக்கு அந்த ஞாபகமே வந்து நீங்க செய்யறேன்னா, அப்ப இது விளம்பர மாடல் இல்லாம வேற என்ன மாடல்னு சொல்றது? அதை தான் நாங்கள் மிக தெளிவா சொல்றோம். இந்த ஆட்சி மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த கடைசி காலத்துல இதை வச்சாது ஏதாவது ஒரு ஓட்டு வாங்க மாட்டோமா, மக்களை ஏமாற்ற மாட்டோமா, எப்படி நீட் ரகசியம் தெரியும், வந்த உடனே நாங்கள் நீட் தேர்வுக்கான விலக்குக்கான முன்னெடுப்பை எடுப்போம்னு சொல்லி உள்ள வந்து மக்களை ஏமாத்துனாங்களோ, அதே போல இந்த கடைசி ஆண்டுல கவர்ச்சிகரமான விளம்பரத்தை கொடுத்து ஒரு விளம்பர பட்ஜெட்டை செய்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த 2-3 பேட்டியில் நம்ம எடுக்கும்போது ஆசிரியர்கள் நியமனத்தை பற்றிலாம் நம்ம வந்து காரசாரமான விவாதம்லாம் நீங்களே கூட பண்ணீங்க. ஆனால் இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா 2562 ஆசிரியர்கள் விரைவில் நேரடி நியமனம்ன்ற மாதிரி போட்டிருக்காங்கல்ல.
ஏங்க, 20,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படாம இருக்கு. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இன்னும் வந்து நிரந்தர பணி கொடுக்கப்படாம இருக்குது. ஜாக்டோஜியோ அமைப்பு வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி. நேற்றைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த அரசு ஊழியர்களுடைய சங்கம் ஒன்று வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. என்ன அறிக்கையை? நாங்க வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதை நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டு வாக்குறுதியை கொடுத்து விட்டு இந்த விளம்பர மாடல் அரசு அப்படிங்கிறது நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த கட்சி திமுக எப்படி வந்து அரசு ஊழியர்களுக்காக ஆதரவு தெரிவித்து பேசிச்சோ, வாக்குகள் கிடைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசு ஊழியர்களை கண்டுகொள்றதே கிடையாது. இவர்கள் மீண்டும் எதிர்கட்சியா போனாதான் நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு இன்றைக்கு அரசு ஊழியர்களே இந்த ஆட்சியை பழிக்கக்கூடிய ஒரு அவல நிலையில தான் இன்னைக்கு இருக்கு இந்த திராவிட மாடல் என்கிற விளம்பர மாடல் ஆட்சி.
இல்லை, தொடர்ச்சியாக அவங்க வந்து ஏர்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அறிவிப்பு வந்திருக்கு. அதே போல் அந்த ஏற்கனவே செயல்படுத்த திட்டங்களை இன்னும் பெரிய அளவில் நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த 13,000 கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க மகளிர் உரிமை தொகைன்ற அந்த மாதிரி பல திட்டங்களுக்கு மேற்கொண்டு பல நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. மாணவர்கள் சம்மந்தப்பட்ட இந்த காலை உணவு திட்டம், அதே போல் இந்த பரந்தூரை பற்றி கூட அவங்க வந்து பேசியிருக்காங்க, அது விரைவில் செயல்படுத்த போகிறோன்ட்டு.
இந்த புதிய விமான நிலையங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு திட்டமிட்டு சுய லாபத்திற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் மிக தைரியமா எல்லா இடத்தையும் சொல்றோம். அவர்களுக்குன்னு ஒரு சுய லாபம் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க தேர்தல் வாக்குறுதி எடுத்து பார்க்கணும். தேர்தல் வாக்குறுதி 448 என்ன சொல்லியிருக்கீங்க? வேலூர், கரூர், ஒசூர், ராமநாதபுரம் ஆகிய நகரங்களை மையமாக கொண்டு பெருகி வரும் மக்கள் தொகை மற்றும் இந்த டிராவலர்ஸை கணக்கில் கொண்டு புதிய ஏர்போர்ட்களை அமைப்போம்னு சொல்றீங்க. ஏன் நீங்க வந்து பரந்தூர் கொண்டு வரீங்க? பரந்தூர்ல உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு என்ன விதமான லாபம் இருக்கிறதுனால நீங்க பரந்தூர்ல கொண்டு வரீங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து கேள்வி எழுப்புறோம். எங்க தலைவர் பரந்தூருக்கு போகும்போது சொன்னாரு, இவர்களுக்கு ஏதோ ஒரு சுயலாபம் இருக்குது, அதனாலதான் பரந்தூர்ல வந்து அவங்க விவசாயிகளை வந்து காலி செய்து அந்த விவசாய நிலங்களை அழித்து நீர்நிலைகளை அழித்து ஏர்போர்ட்டை கொண்டு வரணும் அப்படின்றத எங்க தலைவர் பேசியிருந்தார். அதற்கு ஒரு சந்தேகத்தை மேலும் வலுக்கூட்டும் விதமாக இப்ப என்ன சொல்றாங்க, சென்னையை போல சென்னைக்கு வெளியில ஒரு நகரத்தை நம்ம அமைக்க போறோம், அதுக்கு நம்ம 2000 கோடி ஒதுக்க போறோம். இப்ப எங்கள் சந்தேகமே அந்த நகரம் பரந்தூராக தான் இருக்கும் அப்படின்றத எங்களோட சந்தேகமே. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்பாக கலந்து கொண்ட ஒரு விழாவில் கூட என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? அதாவது எங்கள் தலைவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு அறிக்கை ஒன்று வந்தது, நம்ம ஏற்கனவே அதை பேசியிருக்கோம். என்னன்னா நீர்நிலைகள் பாதிக்காம, நிலவளங்கள் பாதிக்காம, விவசாயம் பாதிக்காம எப்படி ஏர்போர்ட் கொண்டு வர்றதுன்றதை ஆராய்ச்சி செய்ய குழு அமைக்கிறோம் அப்படின்னு எங்கள் தலைவர் போயிட்டு வந்தோன்னு ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அரசாங்கத்தின் சார்பில் மொட்டை கடுதாசியா யார் அனுப்பிச்சானே தெரியாம ஒரு அறிக்கையை கொடுத்து விட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு விழாவில் பேசும்போது முதல்வர் அவர்கள் சொல்றாரு, இது ஆங்கில நாளேடுகள்லாம் வந்திருக்குது. என்ன சொல்றாருன்னா, பரந்தூர்ல எப்படி வந்து ஒரு சிட்டியா உருவாக்குறது, ஒரு மேம்படுத்தப்பட்ட நகரமாக பரந்தூரை எப்படி உருவாக்குவது என்பதற்காக கன்சல்டன்ட்டை இந்த விளம்பர மாடல் அரசு நியமித்திருக்கிறது. அப்ப மக்கள் கிட்ட அந்த வளங்களை பாதிக்காத வகையில ஏர்போர்ட் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி குழு அமைக்கிறதா சொல்லிட்டு நீங்க அங்க எப்படி மேம்படுத்தப்பட்ட நகரங்கள் உண்டாக்குவது அப்படின்றதுக்கு நீங்க கன்சல்டன்ட் நியமிக்கிறீங்கன்னா, அப்ப உங்களுடைய எண்ணம் ஃபுல்லா அந்த பரந்தூர் ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டை சுற்றி ஒரு நகரத்தை அமைப்பதற்கான ஒரு எண்ண ஓட்டமாக உங்களுக்கு இருக்கிறது.
இல்லை
இதுல உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் ஒன்று இருக்கிறதுனாலதான் நீங்க அந்த விவசாயிகள் போராடும் போதும் அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை கவனத்துல கொள்ளாம அங்கேயே தான் ஏர்போர்ட் கொண்டு வருவேன் அப்படின்னு நீங்க நிக்கிறீங்க. ஏன் அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தபடி மற்ற நகரங்கள்ல மற்ற மாவட்டங்கள்ல ஏர்போர்ட் கொண்டு வர வேண்டியதானே? ஏன் பரந்தூர்லயே ஏன் கொண்டு வரணும்? அப்ப இது சந்தேகமா இல்லையா? இவர்கள் சுய லாபத்துக்காக பண்றாங்கன்றது இல்லையா?
இல்லை, பரந்தூரில் கொண்டு வராங்கன்னா பல காரணங்களை சொல்கிறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து பிரச்சனை இருக்குது, அங்கே அதுக்கான லேண்ட் ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அதோடு சேர்த்து ராமேஸ்வரம் மாதிரியான பல இடங்களில் கொண்டு வரணும்னு நான் பேசிட்டு இருக்காங்க.
சரி, சென்னைக்கு அருகாமையில வேற இடமே உங்களுக்கு கிடைக்கலையா? பரந்தூர்ல மட்டும்தான் இடம் இருக்கா? விவசாய நாட்டை மட்டும்தான் அழிச்சு நீங்க ஏர்போர்ட் கொண்டு வருவீங்களா? அங்க 13 நீர்நிலைகள் இருக்கு, அந்த நீர்நிலைகள் அழிச்சு தான் நீங்க ஏர்போர்ட் கொண்டு வருவீங்களா? 60% மேல விவசாய நிலங்கள் இருக்கு, அதை அழிச்சு தான் நீங்க ஏர்போர்ட் கொண்டு வருவீங்களா? சரி, அப்படின்னா இந்த பட்ஜெட்ல இதெல்லாம் அழிக்காம எப்படி ஏர்போர்ட் கொண்டு வருவதுன்ற திட்டங்களை பற்றி ஏன் அறிவிக்கவே இல்லை? அதற்கான குழு ஏன் நீங்க அறிவிக்கல? அந்த ஆராய்ச்சிக்கு நீங்க ஏன் நிதி ஒதுக்கல? ஏன் நீங்க எதையுமே ஆராய மாட்டீங்க? அங்க போராடக்கூடிய மக்களை வந்து நீங்க மதிக்க மாட்டீங்க, அவங்க போராட்டத்தை கண்டுகொள்ள மாட்டீங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது ஒரு சுய லாபத்திற்காக நீங்க செய்யறீங்க அப்படின்றது மிக தெளிவா நமக்கு தெரியுதா இல்லையா?
இல்லை, இப்போ இந்த சுய லாபத்தினால அவங்க என்ன அப்படி லாபம் அடைஞ்சிட்டாங்கன்னு நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?